Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த ஸ்ரீ சண்முக கவசத்தின் 6ஆம் பாடல் தொடங்கி 10ஆம் பாடல் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். மகான்கள் அருளிய தெய்வ வாக்குகள் மனித குலத்தின் நெறிப்பட்ட வாழ்க்கைக்கு அச்சாணியாய் விளங்குகின்றன. தவத்தாலும் யோகத்தினாலும் மனிதர் குல மாணிக்கங்களாக விளங்கிய அருளாளர்களுள் எந்த வேளையும் கந்த வேளையே சிந்தித்து அவனருள் பெற்ற அனுபூதிமான்களுள் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளும் ஒருவர். அருணகிரிநாதரை அடுத்து குன்றுதோராடும் குமரனின் பேரருள் பெற்ற புண்ணியவான் இவர். 6666 செஞ்சற் புனைமாலைகள் கோத்தளித்த கவி குஞ்சரம் இவர். குமரன் அருள் பெற்ற இந்த குமரக் குழந்தை ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பனில் அவதரித்தது. ஒரு நாள் 7-8 நண்பர்களுடன் குந்துக்கால் என்ற இடத்திற்கு சென்றார். அங்கே தரையில் சாய்ந்திருந்த தென்னை மரத்தின் மேல் அமர்ந்து நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அவ்வழியே வந்த ஜோதிடர் ஒருவர் இவர் கையை பார்த்துவிட்டு, பின்னாளில் நீ சிறந்த வித்வானாகவும் பலித வாக்கு உடையவனாகவும் விளங்குவாய் என்று கூறினாராம். இந்த சமாச்சாரத்தை தன் பிள்ளை மூலம் அறிந்த தாய் சான்றோனாக விளங்கப் போகிற தன் பிள்ளையை கட்டி அணைத்து முத்தமிட்டாள். ஒரு நாள் கந்தசஷ்டி கவசத்தின் பெருமைகளை பற்றி ஒருவர் கூற, அன்று மாலையே காலனா கொடுத்து அப்புத்தகத்தை வாங்கியிருந்தார். அதில் கூறியிருந்தவாறு 36 முறை உருப்போடத் தொடங்கினார். தினமும் உணவு உண்ணுவது போல் தினமும் குமரனின் மேல் ஒரு பாடல் இயற்றுவேன் என்று சபதம் எடுத்தார். அன்று முதல் தினம் ஒரு பாடல் இயற்றினார். 100 நாட்களில் 100 பாடல்கள் ஆயிற்று. தொடரும் நிகழ்வு சண்முக கவசத்தின் 6ஆம் பாடல். ஊன்னிறை வயிற்றை மஞ்ஞை ஊர்தியோன் காக்க, வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்திச் சுழியினை காக்க, குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க, பீஜ ஆணியை கந்தன் காக்க, ஆறுமுகன் குதத்தை காக்க என்று அமைகிறது. நாம் அன்றாடம் உண்ணும் உணவு நிறைதற்கான வயிற்றை மயில்வாகனன் காப்பாராக. பூதித்த தோள்களை உடைய தேவ சேனாதிபதி என் நாபிச் சுழியினை காக்க, நாபிக்கும் குறிக்கும் இடைப்பட்ட பகுதியை சிவசக்தி மைந்தன் காப்பாராக.
பீஜத்தண்டினை கந்தன் காப்பாராக. எருவாயை ஆறுமுகன் காப்பாராக என்று இதன் பொருள் அமைகிறது. தொடர்வது ஏழாம் பாடல். எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அஞ்சுகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித் தொடையை காக்க. செஞ்சரன் நேச ஆசான் திமிருமுன் தொடையை காக்க என்பதாக ஏழாம் பாடல் அமைகிறது. தளர்ச்சியடையாமல் எனது இடுப்பை வேலவன் காப்பாராக. சகனம் இரண்டையும் அரண் திருமகன் காப்பாராக. மெய்ப்பொருளாகத் திகழும் காங்கேயன் அடித்தொடைகளை காப்பாராக. சிவந்த திருவடிகளை உடைய குருநாதன் வலிமை வாய்ந்த முன்பக்க தொடைகளை காப்பாராக என்று ஏழாம் பாடலின் பொருள் அமைகிறது. தொடர்வது எட்டாம் பாடல். ஏரகத் தேவன் என் தாழ் இரு முழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியான் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க என்று எட்டாம் பாடல் அமைகிறது. சுவாமிமலையில் வீற்றிருக்கும் பிரான் என் முழங்கால்கள் இரண்டையும் காப்பாராக. சீரான கணைக்கால்களை செந்திலாண்டவன் காப்பாராக. புறங்கால்கள் இரண்டையும் திருப்பரங்குன்ற பெருமான் காப்பாராக. சீரிய குதிக்கால்களை பழமுதிர்ச்சோலை பெருமான் காப்பாற்றி அருள்வாராக என்று எட்டாம் பாடலின் பொருள் அமைகிறது. தொடர்வது ஒன்பதாம் பாடலும் அதற்கான விளக்கமும். ஐயுறு மலையன் பாதத்து அமர் 10 விரலும் காக்க. பையுறு பழனிநாத பரன் அகங்காலை காக்க. மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க என்று ஒன்பதாம் பாடல் அமைகிறது. பாதங்களில் உள்ள 10 விரல்களையும் குன்றுதோறும் மேவும் குமரன் காப்பாராக. பசுமை மிக்க பழனிமலை நாதன் எனது உள்ளங்கால்களை காப்பாராக. மெய் என்னும் பேருடைய உடல் முழுவதையும் தூய முதல்வனான சண்முகநாதன் காப்பாராக.
தெய்வ நாயகனான விசாகப் பெருமான் தினமும் என் நெஞ்சை காப்பாராக என்று 9ஆம் பாடலின் பொருள் அமைகிறது. நிறைவாக வருவது 10ஆம் பாடலும் அதற்கான விளக்கமும். ஒலியழ உரத்த சத்தத்தொடு வரு பூத பிரேதம் பலிகொள் ராக்கத பேய் பல கணத்து எவையானாலும் கிழிகொள எனை வேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூனியம் வலியுள மந்திரம் தந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க என்று 10ஆம் பாடல் அமைகிறது. பெரும் சத்தத்தோடு வரும் பூதம், பேய், பிரேதம், பலி வாங்கும் ராட்சத பேய் முதலான தீய கணங்கள் எவையானாலும் அடியேனை கண்டால் அவை அஞ்சும்படி செய்து அவற்றால் எனக்கு துன்பம் நேரிடாமல் வேல் என்னை காப்பாற்றட்டும். தீயவர்கள் செய்யும் சூனியம் வலிமையான மந்திரங்கள் எதுவும் என்னை துன்புறுத்தாமல் கூர்வேல் காப்பாற்றட்டும் என்று 10ஆம் பாடலில் கூறுகிறார். நாளைய நிகழ்வில் 11ஆம் பாடல் தொடங்கி 15ஆம் பாடல் வரை நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த ஸ்ரீ சண்முக கவசத்தின் 6ஆம் பாடல் தொடங்கி 10ஆம் பாடல் வரை பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.